வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் முதுமை பற்றிய கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். முதுமை பட்ட மரமல்ல, பட்டறிவு பெட்டகம். தேக சுருக்கங்கள் அனுபவ ரேகைகள். கண்ணில் விழுந்த புரை குறை அல்ல, கண்ணுக்கு கண்ணான பிள்ளைகள் வளர்பிறையாய் வளர தேய்ந்த பிறை. புரை கண்ணில் வரும் மருட்சி மரளியை கண்டு அல்ல, மகன் மகள்கள் எதிர்காலத்தை எண்ணி. கேச நரை அது உழைப்பில் வெள்ளமென பெருகிய வேர்வை வடிந்த பின் தங்கிய நுரை. கேச நரை அது உழைப்பில் வெள்ளமென பெருகிய வேர்வை வடிந்த பின் தங்கிய நுரை. தளர்ந்த நரம்பு குடும்ப பாரம் சுமந்து தளர்ந்தது. முதுமை பட்ட மரமல்ல, பட்டறிவு பெட்டகம். நிமிர்ந்த நடை தளர்ந்தது ஏன்? ஓய்வின்றி உழைத்ததுதானே கோளுன்ற காரணம். ஓய்வின்றி உழைத்ததுதானே கோளுன்ற காரணம். இளமையை இழந்த தவிப்பா முதுமை? அயராது உழைத்து அன்பினால் ஆலயம்போல் கட்டிய வீட்டில் அன்பிற்காக பரிதவிப்பது முதுமை. அயராது உழைத்து அன்பினால் ஆலயம்போல் கட்டிய வீட்டில் அன்பிற்காக பரிதவிப்பது முதுமை. ஆனா ஆவண்ணா கற்றுக் கொடுத்த ஆசான் ஆசைக்காகவா குறுக்கே நிற்பான்? அகிலம் உன்னை போற்றதானே எண்ணுவான். உன்னை தாலாட்டியே ஓய்ந்த வாயில் வருவதெல்லாம் புலம்பலா? வாழ்க்கையை வசந்தமாக்கும் வார்த்தை அல்லவா? அவர்கள் அனுபவம்தானே உன்னை ஆளாக்கியது, உன் வாழ்க்கையே அழகானது. அவர்கள் அனுபவம்தானே உன்னை ஆளாக்கியது, உன் வாழ்க்கை அழகானது. முதுமை ஒன்றும் இயலாமையின் இலக்கணமல்ல. முதுமை ஒன்றும் இயலாமையின் இலக்கணமல்ல. இயற்கையோ இறைவனோ வகுத்த முற்றுப்புள்ளியின் தொடக்கப்புள்ளி. இயற்கையோ இறைவனோ வகுத்த முற்றுப்புள்ளியின் தொடக்கப்புள்ளி. முதுமை அனுபவ பெட்டகம் மட்டுமல்ல, மனித வாழ்வின் முழுமையும் முதுமைதான்.
முதுமை அனுபவ பெட்டகம் மட்டுமல்ல, மனித வாழ்வின் முழுமையும் முதுமைதான். முதுமையை போற்றுவோம், முதியோர் இல்லங்களை மூடுவோம். முதுமையை போற்றுவோம், முதியோர் இல்லங்களை மூடுவோம். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.